வணக்கம் சார்.
வணக்கம்.
சொல்லுங்கள் சார்.
சொல்லுங்கள், எப்படி இருக்கீங்க ரவி?
நல்லா இருக்கேன் சார். நீங்கள் எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
சரிங்க சார், சொல்லுங்கள் சார்.
சொல்லுங்கள், என்ன மாதிரி இப்போ உங்களுக்கு?
இல்லை சார், இப்போ சரஸ்வதி பூஜை இப்போ கொண்டாடினீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது உங்கள் ஆஃபீஸில் கொண்டாடினதுக்கு.
ஆ, சந்தோஷம்.
நீங்கள் தமிழ்நாடு புதுச்சேரி மீடியா பத்திரிகை நிருபர்கள் சங்கம்னு வச்சுருக்கீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
ஆமாம், அதோடைய மாநில தலைவர், இரு மாநில தலைவர் நான் இருக்கேன். கிட்டத்தட்ட 2011ஆம் ஆண்டு பதிவு செய்யப்பட்ட சங்கம். நிறைய பிரபல தொலைக்காட்சிகள், பத்திரிகைகள், நாளிதழ், வார இதழ், மாத இதழ் உள்ளவங்களாம் நம்மக்கிட்ட மெம்பராகவும் முக்கிய பொறுப்புலையும் இருக்காங்க. இப்போ வந்து பத்திரிகையாளர்கள் குறை அப்படின்றது இந்த ஒரு வருஷமாக நிறையா டாக் போயிட்டுருக்கு. முக்கியமாக நீங்கள் கேட்ட கேள்வி எனக்கு ஃபஸ்ட்லேயே நீங்கள் கேட்டீங்க என்னென்னா, இப்போ இந்த அரசு வழங்கும் ப்ரெஸ் பாஸ் மற்றும் அக்ரடேஷன் கார்டு இது ஏன் இந்த வருஷம் நிறைய பேர் கிடைக்கல அப்படின்றது ஒரு கேள்வியாக இருக்குது. உங்கள் மனசில் மட்டும் இல்லை, நிறைய பத்திரிகையாளர்கள்கிட்ட அந்த கேள்விகள் இந்த ஆண்டு நிறையா போய்கிட்டு இருக்கு. இது சம்பந்தமாக நான் கூட டிபிஆரில் உள்ள ஊழியர்களிடமும் முக்கிய பொறுப்பில் உள்ள நிர்வாகிகளிடமும் கேட்கும்போது, சார் அது வந்து அக்ரடேஷன் கமிட்டியில் வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க, அதனால நாங்கள் வந்து இந்த வருஷம் 10,000 காப்பி கீழே பிரிண்ட் பண்ணாதவங்களுக்கு நாங்கள் கொடுக்கல அப்படின்ற பதில் சொன்னாங்க. நானும் ஒரு வேளை அது உண்மையாக இருக்குமோ அப்படின்லாம் நம்பியிருந்தேன். அப்போ சமீபத்தில் நான் அக்ரடேஷன் கமிட்டியில் உள்ள ஒரு முக்கிய நபரை நான் சந்தித்து நேரில் சமீபத்தில் ஒரு 10 நாளைக்கு முன்னாடி கேட்கும்போது உரிமையோடு கேட்டேன். அவர் நல்ல பிரதர் மாதிரி. அவர் சொன்னார், அப்படிலாம் கிடையாது, நாங்களாம் ரிஜெக்ட் பண்ணவே இல்லை, நாங்கள் வந்து கொடுக்க தான் சொன்னோம். அதாவது 10,000 காப்பின்றதை கொஞ்சம் குறைச்சி 2000 காப்பி ஆக்கி அவங்களுக்கு வந்து கொடுங்க, இது ஜியோவாக கொடுத்துருக்காங்க, அது கஷ்டம் 10,000 காப்பி பிரிண்ட் பண்ணுறது, அவங்க 2000 காப்பி பண்ணுறவங்களுக்குலாம் கொடுக்கலாம் அப்படின்றது நாங்கள் வந்து பிஆர்ஓ செக்ஷனுக்கு நாங்கள் சொன்னோம் அப்படின்னு என்கிட்ட பர்சனலாகவே அவர் சொன்னார். அவர் சொன்னதுக்கப்புறம் தான் எனக்கு புரிஞ்சது, இப்போ யார் இதில் கேம் விளாட்றா. ஏன்னா இந்த கார்டுன்றது வந்து ஒரு ஒவ்வொரு பத்திரிகையாளருடைய ஒவ்வொரு நாளிதழ், மாத இதழ், வார இதழ் நடத்தக்கூடிய ஒருத்தவங்களுக்கு கிடைக்கக்கூடிய உரிமை. அவர்களோட உரிமையை வந்து பறிக்கிறது யார்? இத்தனை வருஷமாக வாங்கினவங்களுக்குலாம் இப்போ கிடைக்கல. ஆனால் ஒரு தகவல் இருக்குது, ஆதாரத்தோட வெளியிட போகிறோம். பிரிண்டே பண்ணாத பத்திரிகைக்கெலாம் இந்த வருஷம் கார்டு கொடுத்துருக்கிறதா ஒரு தகவல் இருக்குது, ஆதாரமும் வருது, அதை கண்டிப்பாக வெளியிடுவோம். அப்படி இருக்கும் பட்சத்தில் அக்ரெடிஷன் கமிட்டியாக இருக்கட்டும், பிஆர்ஓ செக்ஷனாக இருக்கட்டும், ஏன் நீங்கள் வந்து கொடுக்கல? இப்போ நான் வந்து ஒரு கேள்வி வச்சேன் அவர்கிட்ட, சார் நீங்கள் வந்து 10,000 காப்பின்றீங்க, நாங்கள் 20,000 காப்பி பிரிண்ட் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கோம், ஏன் 10,000 சொல்கிறீங்க, 20,000 பண்ணுறோம். நீங்கள் பிரபல பெரிய நாளிதழுக்கு அரசுக்கு கொடுக்குற விளம்பரங்கள், அரசு விளம்பரங்களை நீங்கள் கொடுக்குறீங்களா, அதே விளம்பரத்தை எல்லா பத்திரிகைக்கும் கொடுங்க.
ரெண்டாவது கேட்டகரியில் வர நாளிதழ்கள், மாத இதழ் எல்லாத்துக்கும் கொடுங்க. 20,000 காப்பி நான் பிரிண்ட் பண்ணுறேன். நீங்கள் மாதம் 10 ஃபுல் பேஜ் கொடுத்தீங்கன்னா போதும், நான் 20,000 காப்பி டெய்லி பிரிண்ட் பண்ணுறேன் அப்படின்னா அதுக்கு பதில் அவரால் சொல்ல முடியல. அது நான் சொல்ல முடியாது அப்படின்ட்டு அவர் மலிப்பிட்டு போயிட்டாங்க. இதை நான் வந்து இன்னும் 4-5 பத்திரிகை சங்க தலைவர்கள்ட்டையும் கேட்டேன், நீங்கள் ஏன் யாருமே குரல் கொடுக்கல, இதை வந்து கேட்கல அப்படின்னு கேட்கும்போது யாருமே முறையான பதில் கொடுக்கல. கார்டு கிடச்சவங்க வரைக்கும் சந்தோஷம். இப்போ நாங்களாம் 8 வருஷமாக வாங்கிட்டு இருந்தோம், இந்த வருஷம் எங்களுக்கு நிறுத்திட்டாங்க. இத்தனைக்கும் நாங்கள் தினமும் 2500க்கு மேலே பேப்பர் பிரிண்ட் பண்ணுறோம், எல்லாமே ஃபைல் பண்ணியிருக்கோம். இ ஃபைலிங் கொடுத்துருக்குறோம், பிரிண்டர் லெட்டர் கொடுத்துருக்கோம், சேல் டேக்ஸ் கொடுத்துருக்குறோம், ஜிஎஸ்டி கட்டின பில்லுலேருந்து எல்லாமே கொடுத்துமே எங்களுக்கு தரல. கேட்டால் அக்ரெடிடேஷன் கமிட்டி ரிஜெக்ட் பண்ணிருச்சுனாங்க. இப்போ நான் கோர்ட்டுக்கு போக போகிறோம். இவ்வளோ நாள் நான் போகிற ஐடியா இல்லை, சரி இந்த வருஷம் நம்ம பிரிண்ட் பண்ணுறோம் வாங்கலாம் போது இந்த 10 நாளைக்கு முன்னாடி இந்த சம்பவம் கேள்விப்பட்டோன்னே சரி இதை நம்ம வந்து ஆர்டியில் போட்டு எல்லாத்தையும் கேட்போம், இவங்க யார் யாருக்கெல்லாம் கொடுத்துருக்காங்கன்றதை ஃபஸ்ட்டு கேட்போன்றதில் முடிவுக்கு வந்திருக்கோம். இப்போ அண்டை மாநிலம் ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா யூடியூபுக்கெலாம் கொடுக்குறாங்க. நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, இந்த கார்டை வச்சு யாரும் ஒன்றும் பண்ண போகிறதில்ல. அப்புறம் ஏன் அதை கேட்குறீங்கன்னு நீங்கள் கேட்கலாம். ஏங்க இது என்னுடைய உரிமை, எனக்கு கிடைக்கக்கூடிய அங்கீகாரம், ஏன் அங்கீகாரத்தை நீங்கள் ஏன் ரத்து பண்ணுறீங்க? இப்போ நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருக்கும் போதுமோ எல்லா மாவட்டந்தோறும், அதாவது இது எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, சென்னை ஆர்என்ஐக்கு வந்து 5லேருந்து 7 கார்டு கொடுப்பாங்க நாளிதழ்களுக்கு. மாத இதழ், வார இதழ், மாதம் இருமுறை இதழ்களுக்கு வந்து 3 கார்டு கொடுப்பாங்க. ஒரு கேமராமேன், ஒரு ஆசிரியர், அடுத்து சொல்லி ஒரு கணக்கில் 3 கார்டு.
எப்படி சார் மாவட்ட ரீதியாக?
இது வந்து சென்னை ஆர்என்ஐயில் சட்டசபை, அதாவது நம்ம செக்ரட்டேரியட்டில் கொடுக்கறது. மாவட்ட ரீதியாக 2 கார்டு கொடுப்பாங்க. இது வந்து அம்மையார் ஜெயலலிதா காலத்துலேருந்து இது கொடுத்துட்டு இருக்காங்க. 2 கார்டுகள் வந்து அந்தந்த மாவட்டத்தில் ஒரு புகைப்பட கலைஞர் ஒரு நிருபருக்கு கொடுக்கறது வழக்கம். பஸ் பாஸ் கொடுப்பாங்க அவங்கெல்லாம். இதெல்லாம் வந்து நடைமுறையில் உள்ள வழக்கங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் வந்து பத்திரிகையாளராக இருந்தனால பத்திரிகையாளருடைய குறைகள் நிறைகள்லாம் அவருக்கு தெரிஞ்சனால அவருமே அதை வந்து கண்டினியூ பண்ணாங்க. இப்போ முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் கூட 3 வருஷம் நல்லபடியாக அந்த கார்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. எந்த ரிஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது, எந்த ஒரு டிமாண்டும் கிடையாது. பேப்பர் வந்து கொடுத்துட்டா போதும், அந்த இ ஃபைலிங்லாம் பண்ணி டாக்குமெண்ட் கொடுத்துட்டா போதும், கார்டு ரினிவல் கார்டு கொடுத்தாங்க. புது கார்டுகளுக்கு சில சட்டத்திட்டங்கள் வச்சுருந்தாங்க. ஆனால் எங்களுக்கெல்லாம் ரினிவல், எங்களுக்கு ரினிவலே கொடுக்கல. புது கார்டுங்களுக்கு நீங்கள் போட்ட சட்டங்கள் ஓகே. அப்போ ரினிவல் வந்து ஆல்ரெடி 10 வருஷமாக நடத்திட்டு இருக்கிறான். ஒரு மாதத்துக்கு 2-2.5 லட்ச ரூபா செலவு பண்ணுறான்னா அந்த கார்டுக்காக இல்லை, அக்ரெடிடேஷனாக இருந்தாலும் சரி, ப்ரெஸ் பாஸாக இருந்தாலும் சரி, 2 கார்டு கொடுக்குறது வழக்கம். இது நடைமுறையில் ரொம்ப வருஷமாக இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிஆர்ஓ எல்லாருமே ஒன்றிணைந்து அவங்க வச்சது தான் சட்டம் அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் செயல்படுவதாக நிறையா புகார்கள் சொல்கிறாங்க. நிறையா நிருபர்கள் வந்து மதிக்க மாட்றாங்க அப்படின்ற நிறைய கம்ப்ளைண்ட் இருக்குது.
சார், நீங்கள் செய்தித்துறை அமைச்சரின் கவனத்திற்கு எடுத்துகிட்டு போயிருக்கலாம் சார்.
இல்லை, நம்ம வந்து செய்தித்துறை அமைச்சர் சந்திக்கும் போது லெட்டர் 2 வாட்டி கொடுத்துருக்குறோம், பேசியிருக்கிறோம். அவங்க போட்ட மீட்டிங்லேயும் இந்த மாதிரி குறைகள்லாம் சொல்லியிருக்கோம். அவர் கண்டிப்பாக நாங்கள் வந்து சரி செய்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் நம்ம நிறைய போராட்டங்கள் பல்வேறு அமைப்புகள்லாம் நடத்தியிருக்காங்க. எல்லாமே அரசுடைய கவனத்துக்கு கொண்டு போயிருக்கோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ அக்டோபர் வந்துருச்சு. இன்னும் இப்போ அடுத்த கார்டுக்கு நவம்பர் டிசம்பரில் திரும்பி போராட வேண்டிய சூழ்நிலையை உண்டு பண்ணி வச்சுருக்கிறாங்க. இப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு நாளிதழோ ஒரு வார இதழோ மாதம் ஒரு இதழோ நீங்கள் வந்து ஒரு 10,000 காப்பி நிர்ணயிக்கிறீங்க, ஓகே. நீங்கள் தொலைக்காட்சிகளுக்கு வந்து என்ன அடிப்படையில் நீங்கள் கார்டு கொடுக்குறீங்க? இப்போ நீங்கள் 10 × 10ன்றது 1 லட்சம் பேர் அந்த பேப்பரை பார்க்குறான். அரசுடைய விஷயங்கள் நடந்த எல்லாமே வந்து மக்கள் மத்தியில் கிடைக்குது, போய் சேருதுன்றதுக்காக தான் அந்த கனெக்ட் பண்ணி நீங்கள் அந்த கார்டு கொடுக்குறேன்றீங்க, அதுதான் கொடுக்குறாங்க. அப்போ இப்போ உள்ள தொலைக்காட்சிகள், நாங்கள் எந்த தொலைக்காட்சியும் எங்களுக்கு எதிரி கிடையாது. தொலைக்காட்சி நிருபர்களும் கேமராமேனும் எங்களுடைய சக நண்பர்கள், எங்களுடைய உடன்பிறவா சகோதரர்கள் தான். நான் யாரையும் குறைக்காக சொல்லலை. நான் கேட்குற கேள்வி என்னென்னா, இப்போ இன்றைக்கி உள்ள காலகட்டத்தில் தொலைக்காட்சி யாருமே வீட்டில் உட்காந்து நியூஸ் பார்க்குறதே இல்லை. அப்போ அவங்களுக்கு டிஆர்பின்னு வார வாரம் ஒன்று வரும். அப்போ நீங்கள் 10,000 காப்பின்னு சொல்கிறத விட ரொம்ப கம்மியாக தான் வரும். அப்போ எதன் அடிப்படையில் அவங்களுக்கு 7 கார்டு 8 கார்டு கொடுக்குறீங்க? இப்போ நாங்கள் கேட்குறது என்னென்னா, அவங்கள நாங்கள் குறை சொல்கிறதுக்கு சொல்லலை, நான் வந்து பிஆர்ஓ செக்ஷனை கேள்வி தான் கேட்குறேன். அப்போ அவங்களுக்கு நீங்கள் கொடுக்கும்போது கஷ்டப்பட்டு மாதம் 1 லட்ச ரூபா 1.5 லட்ச ரூபா செலவு பண்ணி நடத்தக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர் பப்ளிஷருக்கு உண்டான அந்த அங்கீகாரத்தை நீங்கள் ஏன் மறுக்கிறீங்க? அதை கொடுங்கன்னு தான் நாங்கள் கேட்குறோம். இந்த ஆண்டு நீங்கள் வந்து கண்டிப்பாக அதை பரிசீலனை பண்ணி போன ஆண்டு கண்டினியூவாக வாங்கிட்டு இருந்தவங்க, அதாவது நான் புது அப்ளிகேஷனுக்கு நான் பேசலை, அது உங்களுடைய சட்டத்திட்டத்தை மாற்றிட்டீங்க, அது என்னவோ நீங்கள் பார்த்துங்க. ஆனால் ரினிவல் கார்டை நீங்கள் போன வருஷம் நிறையா பேருக்கு நிறுத்திட்டீங்க. இந்த வருஷம் அதை நீங்கள் வந்து திரும்பி மறுபரிசீலனை செய்து நீங்கள் வந்து கொடுத்தாகணும் கார்டு. அதே மாதிரி இந்த அக்ரெடிடேஷன் கமிட்டியில் கீழ் மட்டத்தில் உள்ள யாராவது 2 ஆசிரியர்களை பப்ளிஷரை உள்ளே போடுங்க. அப்போ தான் வந்து இந்த சாதாரணமாக பிரிண்ட் பண்ணுற ஆளுங்களுடைய வலி வேதனையை வந்து அவன் எடுத்து சொல்கிறதுக்கு தெரியும். நீங்கள் எல்லாம் பெரிய பெரிய நிறுவனத்தில் உள்ளவங்களையா போடும்போது அவங்களுக்கும் பெருசாக தெரியாது, அவங்கள சொல்லி குற்றம் இல்லை. அவங்களுக்கும் கீழே கஷ்டப்படுற ஒரு இரண்டாம் கட்ட நாளிதழ், அதாவது ஃபஸ்ட்டு ஏ பி சின்னு பிரிக்கிறீங்களே, அதில் பி லெவலில் உள்ள நாளிதழோ வார இதழோ பண்ணுறவங்களுடைய கஷ்டங்கள் அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா அவங்களாம் பெரிய பத்திரிகையிலே வேலை பார்த்துட்டாங்க. அவங்க வந்து அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்க அப்படியே அப்படின்னு போயிடுவாங்க. இந்த கார்டை வச்சு யாரும் பெருசாக போயிட்டு கட்ட பஞ்சாயத்து ஏதோ பண்ண போகிறது கிடையாது. எல்லாருக்குமே அந்த உரிமைக்காக தான் போராடுறாங்க. இப்போ நான்லாம் 8 வருஷம் வாங்கிட்டு இருந்தேன். ஆல்ரெடி நான் மிகப்பெரிய பத்திரிகையில் இருக்கும்போது 2 வருஷம் வாங்கியிருக்கேன், தொலைக்காட்சியில் இருக்கும்போது வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 16 வருஷம் நான் அந்த கார்டு வாங்கியிருக்கிறேன். பட் எனக்கு வந்து பாக்கெட்டில் வச்சுக்கிறதுக்கு மட்டும்தான். சரி, பாக்கெட்டில் வச்சுக்கிறதுக்கு நீ ஏன் இவ்வளோ கேட்குறேன்னு கேட்கலாம். அது என் உரிமைங்க. நான் பிரிண்ட் பண்ணுறேன், பிரிண்ட் பண்ணுறவனுக்கு கார்டு கொடுங்க. நாங்கள் ஒரே ஒரு கோரிக்கை என்னென்னா, முதல்வர் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நலத்திட்டங்கள் மாணவர்களுக்கு, பெண்களுக்கு, முதியோர்களுக்கு, குழந்தைங்களுக்கு இப்படி நிறையா செஞ்சுருக்காங்க. அதே போல் நம்மளுடைய நிருபர்களுக்கும் நல வாரியெல்லாம் இந்த நம்ம முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் ஏற்படுத்தி கொடுத்தாங்க. அது வரைக்கும் நமக்கு மிகப்பெரிய நன்றி அவருக்கு இந்த தருணத்தில் நம்ம சொல்கிறதுக்கு கடமைப்பட்டிருக்கோம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இவர் செய்யாமல் வேற யார் வந்து செய்ய போகிறா நிருபர்களுக்கு? ஏன்னா ஒரு மிகப்பெரிய பத்திரிகையாளருடைய மகன் அவர். அவர் தான் பத்திரிகையாளர்களுக்கு எல்லாமே செய்யணும். அதனால் உங்கள் கவனத்துக்கு இது கொண்டு வந்திருக்காங்களா என்னன்றெல்லாம் தெரியாது. அமைச்சர் ஒரு லெவல்லையோ இந்த விஷயம் உங்கள் காதுக்கு வராமல் போயிருக்கான்னு தெரில. நாங்கள் இதை வந்து ஒரு கோரிக்கையாகவே வைக்கிறோம். எங்கள் தமிழ்நாடு புதுச்சேரி மீடியா பத்திரிகை நிருபர் சங்கம் சார்பாக இதை ஒரு கோரிக்கையாகவே நாங்கள் சொல்கிறோம். தமிழ்நாடு மட்டும் இல்லை, புதுச்சேரிலையும் இதே நிலை தான் இருக்குது. அங்கேயும் இதை நீங்கள் மாற்றணும்னு சொல்கிறோம் நாங்கள். அதனால் எங்களுக்கு வந்து தாயுள்ளம் கொண்ட முதல்வர் அவர்கள் எங்களை மாதிரி கஷ்டப்பட்டு பத்திரிகை நடத்துகிற நாளிதழ், வார இதழ், மாத இதழ் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து இந்த வருஷம் ரினியூவல் பண்ணுற கார்டை போன வருஷம் நிறுத்தினதெல்லாம் இந்த வருஷம் கொடுக்க சொல்லுங்கள். இது நீங்கள் செய்கிற மிகப்பெரிய ஒரு உதவியாக இருக்கும். இன்னும் உற்சாகமாக இந்த பத்திரிகை நடத்துறதுக்கு அவங்களுக்கு வந்து வழிவகுக்கும். அடுத்த லெவல் போகிறதுக்கான ஒரு அங்கீகாரம் தானே நாங்கள் கேட்குறது. அங்கீகாரம் தான். எங்கள் அங்கீகாரத்தை எங்கள்கிட்ட கொடுங்கன்னு தானே கேட்குறோம். நாங்கள் ஒன்றும் பிரிண்டே பண்ணாமல் கேட்கலையே. அப்படி நீங்கள் 10,000 காப்பி ஜியோ தான் இருக்குது அப்படின்னா இன்னொன்று ஒரு அம்பல் ரிக்வெஸ்ட் தான். நீங்கள் எங்களுக்கும் மிகப்பெரிய பத்திரிகை கொடுக்குற விளம்பரத்தெல்லாம் எங்களுக்கும் கொடுங்க. நாங்கள் இன்னும் 10,000 காப்பி எக்ஸ்ட்ரா பிரிண்ட் பண்ணுறோம். இன்னும் அரசுடைய திட்டங்கள்லாம் பொதுமக்கள்கிட்ட நிறையா போய் சேரும். அதுக்கு நாங்கள் கேரண்டி. நீங்கள் எங்களுக்கு விளம்பரங்கள் கொடுங்க, அதை மட்டும் நீங்கள் கன்சிடர் பண்ணுங்கள். நீங்கள் செய்வீங்க அப்படின்னு நம்பி நாங்கள் வந்து
சார், அதே போல் சில பத்திரிகையாளர் நண்பர்கள் சொல்கிறாங்க, பிஆர்ஓ ஏபிஆர்ஓ இவங்களுக்கு வேண்டப்பட்டவங்களுக்கு பத்திரிகையே வரலன்னா கூட கார்டு சில பேர் வாங்கியிருக்காங்கன்னு பத்திரிகையாளர் நண்பர்கள் சொல்கிறாங்க.
இல்லை, அது நிறையா பரவலான குற்றச்சாட்டு இருக்குது அப்படின்றது நிறையா பேர் சொல்லிட்டு இருக்காங்க. போன வருஷமும் நிறைய பேர் சொன்னாங்க, அவங்களுக்கு வேண்டப்பட்டவங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்றாங்க. நம்ம என்ன நான் சொல்லியிருக்கேன்னா, இப்போ நம்ம லீகல் டீம் என்ன சொல்லியிருக்கேன்னா, ஆர்டி போட்டு போன வருஷம் யார் யாருக்கெல்லாம் எனக்கு தெரியும் எந்தெந்த பத்திரிக்கை பிரிண்ட் பண்ணுறாங்க, எந்தெந்த பத்திரிக்கை பிரிண்ட் பண்ணல, எந்த பத்திரிக்கை 2000 காப்பி அடிக்கிறான், 500 காப்பி அடிக்கிறான், 300 காப்பி அடிக்கிறான்னு எனக்கு எல்லாமே தெரியும். நான் டேட்டா பேஸ்லாம் வச்சுருக்கிறேன். இப்போ நான் ஆர்டியில் வாங்கிட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக நான் வந்து கேஸ் போடுவேன். நம்ம லீகல் டீம் இருக்குது நம்ம பத்திரிகைக்கு, கண்டிப்பாக நான் வந்து கேஸ் போடுவேன். எந்தெந்த பத்திரிக்கை பிரிண்ட் பண்ணல, எந்தெந்த பத்திரிக்கை எத்தனை வருஷத்துக்கு
தமிழ்நாடு பாண்டிச்சேரி நிருபர் சங்க தலைவர் காதர் ஹுசேன் அவர்கள் பேசுகையில், மூத்த பத்திரிகையாளரின் மூத்த முன்னோடி முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்கள் மாவட்ட ரீதியாக செய்தி தொடர்பாளர் புகைப்படக்காரர்களுக்கு 2 கார்டு வீதம் அனைத்து பத்திரிகைக்கும் அனைத்து மாவட்டங்களுக்கும் கொடுத்தார். அதேபோல் இப்பொழுது இருக்கும் தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் தர வேண்டும் என்பதே தமிழ்நாடு பாண்டிச்சேரி நிருபர் சங்க தலைவரின் கோரிக்கையாக உள்ளது. V1 news Tamil Nadu தலைமை நிருபர் ரவியுடன் ஒளிப்பதிவாளர் லீலா குமார்.